பார்த்துருக்குறேங்க. வீட்டில் சாமி கும்பிட்றப்ப இருக்கிற ஒரு பிள்ளையாரை எடுத்து கீழே கொண்டாந்து வைப்பாங்க. மேலே செ செல்ஃபில் இருக்கும். அந்த ஒரு பிள்ளையாரை தூக்கி செ கீழே வச்சுட்டு ஒரு இலையை விரித்து சுண்டல் கொழுக்கட்டையெல்லாம் போட்டு படைச்சிட்டு சாமி கும்பிடுவோம். அவ்வளோதான் நடக்கும். இப்போ தான் வந்து என்ன ஆகுது, அதுக்கு ஒரு களிமண் பொம்மையை வாங்கிட்டு வரணும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பொம்மையை வாங்கி கொண்டாந்து வச்சு கொண்டாடுறது. அது போக தெருக்கு தெரு முனைக்கு முனை ஒரு பெரிய பெரிய பொம்மையை கொண்டாந்து வைக்கிறது. அதுக்கப்புறம் அங்கே ஒரு பாட்டை போட்டு கூத்தடிச்சிக்கிட்டு சாயங்காலம் ஆனால் ஏன்டா வெளியே போகிறோன்ற மாதிரி எரிச்சலை அடையக்கூடிய அளவுக்கு நகர் முழுவதும் இந்த விநாயகர் சதுர்த்தின்ற பேரில் கூத்தடிச்சுக்கிட்டு டிராஃபிக் ஜாம் ஆகிக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ஒரு வாரம் இன்றைக்கி கிட்டத்தட்ட இன்றைக்கி புதன்கிழமை, வர சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வர போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை பெரிய கூத்தாகும். ஸோ இது வந்து இதை தடை செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறையை உருவாக்கணும். கோர்ட்லேயாவது சொல்லியாவது. ஏன்னா இது இது வந்து பொதுமக்களோட பண்டிகையெல்லாம் கிடையாது. பொதுமக்கள் வீட்டில் கொண்டாடுற பண்டிகை. இதை தெருவுக்கு கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லைன்றது என்னுடைய கருத்து. இது குறித்த உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.